வீதிக்கு வா, வன்முறை பண்ணு, இந்த திமுக அரசுக்கு எதிராக நீ வந்து வன்முறையில இறங்கு அப்படின்னு தூண்டுறான். 41 பேர் செத்தது பத்தாது, இன்னும் இறங்கி எங்களுக்காக சாகுங்கடா அப்படின்னு வந்து கேட்கறான்னா எவ்வளவு ஒரு கேவலமான நாயா இருப்பான் இவன். தவெக என்ற கட்சி தமிழகத்திலிருந்து தொடைத்து எரியப்பட வேண்டிய கட்சி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தொடர்ந்து மூணாவது நாளாக இந்த பொறுக்கி கூட்டத்தை பற்றி பேசக்கூடாது, நேரத்தை வீணடிக்கூடாது, இவ்வளவு கோபத்துக்குள்ள நம்மளே நம்மளை ஆளாக்கி கூடாது, இவ்வளவு நெகட்டிவிட்டியை சமாளிச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பாக தொடர்ந்து பேசுங்க ஐயா. எவ்வளவு பேர் முடியுமோ பேசுங்க, இன்னும் என்னென்ன கோணத்துல பேச முடியுமோ பேசுங்க. இந்த பொறுக்கி கூட்டத்தை அம்பலப்படுத்தி ஆக வேண்டும். ஏன்னா இது பொறுக்கி கூட்டம் மட்டும் கிடையாது, இது ஒரு ஆபத்தான வன்முறை கூட்டம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி நேத்து ஆதவ் அர்ஜுனா ஒரு காரியத்தை பண்ணிருக்கான். நள்ளிரவுல நல்லா பாத்துக்கோங்க, நள்ளிரவுல ஒரு 11:30 மணிக்கு வந்துட்டு ஒரு ட்வீட்டை போட்டிருக்கான். அதாவது அரசு, காவல்துறை எதுவுமே நல்ல கட்டுப்பாட்டுல இல்ல, மக்களுக்கானதாக இல்ல, ஆளும் வர்க்கத்துக்கானதா இருக்கு. அதனால இதை மாற்ற வேண்டும் என்றால் நேபாளை போல வீதியில் இளைஞர்கள் இறங்க வேண்டும்னு பதிவு போட்டிருக்கான். அதாவது என்ன சொல்றான், வீதிக்கு வா, வன்முறை பண்ணு, இந்த திமுக அரசுக்கு எதிராக நீ வந்து வன்முறையில இறங்கு அப்படின்னு தூண்டுறான். 41 பேர் உயிரிழந்த பொறுப்பேற்றுக்க முடியாம 3 நாளாகியும் 4 நாளாகியும் முகரக்கட்டையை காட்ட வக்கு இல்லாம, அதற்கு ஒரு காணொலியை கூட வெளியிட வக்கு இல்லாத இந்த ஆதவ் அர்ஜுனா 41 பேர் செத்தது பத்தாது, இன்னும் இறங்கி எங்களுக்காக சாகுங்கடா அப்படின்னு வந்து கேட்கறான்னா எவ்வளவு ஒரு கேவலமான நாயா இருப்பான் இவன். இது இவன் போட்டதை விட பயங்கர அபாயமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இவன் போட்டுட்டு 20 நிமிஷத்துல டெல் பண்ணிட்டு ஓட்டான். ஏன்னா இவன் தொடர் நடிகை, இவன் தொடர் நடிகை, இவன் கூட்டாளி தொடர் நடிகை, இவன் தலைவன் தொடர் நடிகை. 20 நிமிஷம் டெல் பண்ணிட்டு ஓட்டான். யோக்கியம் எதிர்க்கா டெல் பண்ணிட்டு ஓடுற. ஆனா இந்த டெலிட் பண்ணிட்டு ஓடுறதை விட போட்ட அந்த 20 நிமிஷத்துல நூற்றுக்கணக்கான குவாட் ட்வீட்டுகள் தவெக உறுப்பினர்களிடமிருந்து ஃபுல்லா நாங்க தயாராயிட்டோம், அறிவாலயம் பி அலர்ட், பாத்துக்கோங்க வரோம் அப்படின்னு அவ்வளவு எடிட்ஸ். பாருங்க, 20 நிமிஷத்துக்குள்ள இவ்வளவு எடிட்லாம் யாரும் பண்ணிலாம் போட முடியாது. அப்ப ரெடியா வச்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கான பேரை ரெடியா வச்சுக்கிட்டு இவன் இந்த ட்வீட்டை இறக்கிருக்கான். இதற்கு சான்றாக இவன் இந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு ஓடினதுக்கு அப்புறம் ஒரு டெலிகிராம் குரூப் எக்ஸ்போஸ் ஆகுது. அந்த டெலிகிராம் குரூப்ல நூத்துக்கணக்கான தவெக உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல முழுக்க முழுக்க வன்முறை தான் தீர்வாகும் நண்பா, நம்ம புரட்சியில இறங்கணும் நண்பா, ஜென்சி 2.0 ப்ரொடெஸ்ட் நண்பா, நேபாள் மாதிரி இங்க ஸ்டாலினுக்கு ஒரு பாடத்தை புகட்டுறோம் நண்பா அப்படின்னு முழுக்க முழுக்க கலவரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இதற்கு முன்னாடி நம்ம இந்த அபாயம் இருக்கிறத ரியலைஸ் பண்ணவே கிடையாது. ஏன்னா இதற்கான எந்த க்ளூவும் நம்மளுக்கு கிடைக்கல. ஆனா இப்ப பார்த்தா தூக்கமே எல்லாத்துக்கும் போற அளவுக்கு இவ்வளவு ஒரு ஆபத்து இதில் ஊறி கொண்டு இருந்திருக்கிறது. அதனால இவங்க அரசியல் படுத்தலன்னு இவ்வளவு நாள் குற்றச்சாட்டு வச்சோம், தொண்டர்களை அரசியல் படுத்தலன்னு. அது மட்டும் இல்ல, இவனுங்க அரசியல் படுத்தாம விட்டுருந்தா கூட இந்த நிலைமைக்கு வந்திருக்காது போல. ஏன்னா ஒரு குழந்தை மரணத்தை பார்த்தும் இவனுங்க இவ்வளவு வக்கரமா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன, எப்படி இப்படி இருக்காங்கன்னு யோசிச்சோம் இல்லையா? இப்பதான் புரியுது. கடந்த ஒரு வருடமாக இவங்க அந்த மதுரையில மாநாடு போட்டாங்க, விக்கிரவாண்டி மாநாடுலாம் போட்டாங்க இல்லையா? இந்த ப்ராசஸ்ல முழுக்க முழுக்க வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்ல எவ்வளவுக்கு எவ்வளவு வெறி ஏத்தி இருக்கிறாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த இளைஞர்களுக்கு விஷத்தை ஊட்டி இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க மனிதத்தன்மையே அற்று இவ்வளவு கோரமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை நம்மளுக்கு வெளிச்சத்துக்கு வருது. தாவேக்காக்கு வந்த போது நம்ம என்ன சொன்னோம், எல்லாருக்கும் கட்சி ஆரம்பிக்கிற உரிமை இருக்குது, எல்லாருக்கும் அரசியல் பண்ற உரிமை இருக்குது. அவரு சிறப்பான முறையாக பாஜகவையும் திமுகவையும் விமர்சிச்சாருன்னா மக்கள் அவருக்கு ஆதரவா இருப்பாங்க. இல்ல திமுக எதிர்த்தாலும் திமுகவுக்கு ஒரு நல்ல எதிர்கட்சி இப்ப கிடையாது, அந்த வேலையை அவர் செஞ்சாலும் ஆதரிப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம சொன்னோம். ஆனா இன்னைக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன கன்க்ளூஷன் வந்திருக்கோம்னா, தவெக என்ற கட்சி தமிழகத்திலிருந்து தொடைத்து எரியப்பட வேண்டிய கட்சி. இது இளைஞர்களை தவறான திசையில் வழி நடத்துது அப்படிங்கிறது ஒரு அண்டர்ஸ்டேட்மெண்ட். இது தவறான திசைன்றது மட்டும் கிடையாது. தவறான திசைனா ஏதோ வந்து கட்டுக்கதைகளை சொல்லி, இல்ல வந்து ராஜராஜ சோழன் அந்த சோழன் இந்த சோழன்னு ஒரு புனைவான வரலாறை சொல்லி அப்படின்றது மட்டும் கிடையாது. இது அதையும் தாண்டி அந்த இளைஞர்களை மிகவும் ஆபத்தான வன்முறையில் ஈடுபடுத்தக்கூடிய, அவர்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, அவர்களை காவு கொடுத்து வேடிக்கை பார்க்கும் ஒரு கும்பலாக இது இருக்கிறது. அப்படின்னும் போது இது தொடை தெரியப்பட வேண்டும். அதாவது சட்ட ரீதியாக இதை பேன்லாம் பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கு சட்டம்லாம் கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது சமூகத்தில் இருக்கும் நான் தாவேக்கால ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவனை வெளியே கொண்டு வருவதற்கு எப்பாடாவது பட வேண்டும் அப்படிங்கிறதான் இதை சொல்லுது. உங்களை சுத்தி இருக்கிற தாவேக்காரங்கள்ட்டெல்லாம் நீங்க இந்த புரிதலோடைய அணுக வேண்டும். அதனால வந்து எல்லாருமே சின்ன பசங்க, முக்காவாசி பேர் வந்து 15 16 வயசு பசங்க, 17 வயசு பசங்க. அவங்கள்ட்ட நம்ம பேசி புரிய வைக்க வேண்டும், அவங்க சூழலை மாற்ற வேணும், அவங்கள அரசியல் படுத்த வேண்டும். ஆனா அதற்கு முன்னாடி ஒரு குறைந்தபட்சமாக அவர்கள் வாழ்க்கையை உறுதி செய்யும் அளவுக்கு நாம் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இது பெரும் ஆபத்தில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதான் இந்த இன்சிடென்ட் நம்ம சொல்லுது. பாருங்க, இந்த நாய் தான் அம்பேத்கர் அம்பேத்கர்னு உருகிட்டு இருந்தான். அன்னைக்கு அந்த மேடையில என்ன சொன்னா, மகா பெரியவா வந்தா நல்லவர், விஜய் வந்து 2014 மோடி கையில் எடுத்த அரசியலை எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கும் போதே நம்ம சுதாரிச்சிருக்கணும். 2014 மோடி கையில் எடுத்த அரசியலை எடுக்கணும்னா இவன் என்ன சொல்றான், என்ன மாதிரியான தயாரிப்புகளுக்கு ரெடியா இருக்கிறான் அப்படின்றத புரிஞ்சிருக்கணும். இனிமேலாவது கோட்டை விடாம, இனிமேலாவது வெட்டி கதைகள் பேசிக்கிட்டு இருக்காம, இதை பத்தி பயங்கரமா ஏதோ தீரியெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காம, கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஆபத்தை சரி செய்வோம். தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை காப்பாற்றுவோம்.